கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அன்பு சகோதரர் மெர்வின் சுரேஷ் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்திற்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் கர்சனையோடு பாரத்தோடு அவங்களுடைய மகன் அருணுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டிருக்கிறாங்க, மனநிலைமை பாதிக்கப்பட்ட என் மகனுடைய மனநிலைமையை கர்த்தர் மாற்ற வேண்டும், சரியா நன்றாக சாப்பிட வேண்டும், எல்லாரிடத்திலும் நன்றாக பழக வேண்டும், நன்றாய் தூங்க வேண்டும். இப்படி அவங்க ஜெப விண்ணப்பம் கேட்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களை, அன்பு சகோதரர் அருண் அவங்களுக்காக பாரத்தோடு ஜெபிப்போம். ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தில் அவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டம் தெரியும், அவங்களுக்கு தான் அதனுடைய வேதனை புரியும். ஆகையால் அவங்களுக்காக ஜெபிக்கலாமா? என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கலாம். தகப்பன், அன்பு சகோதரர் மெர்வின் சுரேஷ்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக, விசேஷம் அன்பு மகன் அருணுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எஸ், நீ சொன்னி ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழிலே பயத்தின் ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுப்பேன். இது ஒரு தெளிந்த புத்தி உள்ள ஒரு ஆவியை அன்பு மகனுக்கு கொடுப்பீராக. மனநிலைமை பாதிப்பெல்லாம் மாறட்டும் அப்பா. மகன் நன்றாய் சாப்பிட வேண்டும், எல்லாரிடத்திலும் நன்றாய் பேச வேண்டும் அப்பா, நன்றாய் தூங்க வேண்டாம். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. உம்மால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க. நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எதிர்பார்த்த உதவி உனக்கு கிடைக்கும்.
இதை கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்க, எதிர்பார்த்த உதவி உனக்கு கிடைக்கும். ஒரு முறை ஒரு சகோதரிடத்தில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னா, என்கிட்ட படிப்பு இருந்துச்சு, என்கிட்ட திறமை இருந்துச்சு, என்கிட்ட தாளந்து இருந்துச்சு, பிஸ்னஸ் செய்வதற்குரிய ஞானம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு உதவி செய்வதற்கு ஒருத்தரும் இல்லை. என்னை கொஞ்சம் கையை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டுக்கு ஒருத்தருமே இல்லை. அப்பந்தான் நான் மனம் உடைந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தருமே இல்லையே, யார் யார் இடத்தெல்லாம் ஹெல்ப்பு கேட்க முடியுமோ, யார் யாரெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை பேர்ட்டையும் கேட்டதுக்கு அத்தனை பேரும் எனக்கு ஹெல்ப் செய்கிறத மறுத்தாங்க மறுத்தாங்க. ஆனால் ஆண்டவர் எனக்கு ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ணினார், உதவி செய்தார். எனக்கு நான் பெரிய பிஸ்னஸில் இருக்கிறேன். ஆனால் இப்போ யார் யாரெல்லாம் திறமையாக தாளந்தோட செயல்படுறாங்களோ அவங்க உதவின்னு கேட்டால் நான் செய்யும்படிக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னென்னா, நான் நாலு பேருக்கு உதவி செய்யும்படிக்கு கர்த்தர் என்னை வச்சிருக்கிறாரு. என் ஆசை நான் ஆயிரம் பேருக்கு உதவி செய்யணும். நான் சொன்னேன், நிச்சயமாக எல்லாரும் என்னை ஆசீர்வதின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஆனால் நீங்கள் உதவி செய்யணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா, நிச்சயமாக ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டின் படி கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஆண்டவர்கிட்ட ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே கேட்கறது சுயநலம். ஆண்டவரே என்னை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க, அநேகருக்கு நான் ஆசீர்வாதமாய் மாற்றுங்க சொல்கிறது பொதுநலம். ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டின் படி கர்த்தர் எனக்கு உங்களுக்கு அப்படி செய்ய போகிறார். நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பா. கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், அவர் தான் பெயரை பெருமைப்படுத்தணும், அவர் தான் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றணும். நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். போகட்டும். இப்பொழுதும் உங்களுக்கு என்ன ஹெல்ப்பு தேவையோ மனுஷங்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. மனுஷங்கிட்ட நீங்கள் உதவியை எதிர்பார்த்தா நீங்கள் ஏமாந்து போவீங்க. ஏன் அப்படின்னா பைபிளே சொல்லுது, சங்கீதம் அறுபது பதினொன்று, சங்கீதம் நூற்றி எட்டு பன்னிரெண்டு, இந்த ரெண்டு வசனத்தையும் வாசித்து பாருங்க. இக்கட்டிலே கர்த்தர் உதவி செய்வார், மனுஷனுடைய உதவி விருதா விருதா. ஊழியத்தினுடைய ஆரம்ப நாட்கள் எனக்கு ஒரு மனிதர் உதவி செய்தாங்க உதவி செய்தாங்க. அப்போ நான் நினச்சேன், இவர் மூலமாக ஊழியத்தில் நிறைய உதவி கிடைக்கும்னு என்னைக்கு நினச்சனோ அன்னைக்கு அவர்கிட்டருந்து உதவி வர நின்றுச்சு.
ரெண்டு மாதம் கழிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அவருக்கு கிட்னி ப்ராப்ளம் ஆகி ரொம்ப பலவீனமாயிட்டார். கடைசியில் நான் ஹெல்ப் பண்ணும்படியாக கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். என் அன்பு தேவ பிள்ளைகள், என்றைக்குமே மனுஷங்கிட்ட இருந்து உலகத்திலிருந்து உதவி வரும் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிடுவீங்க. பாருங்க, எலியா என்கிற தேவ மனுஷனுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்தது காக்கா. காலையிலையும் சாயங்காலம் இறைச்சி, அப்பமும் இறைச்சியும். காக்காட்ட இருந்து ஏதாட்டும் வாங்க முடியுமா? உங்கள் கையிலேருந்து காக்கா தான் பறிச்சுட்டு போகும். சின்ன பிள்ளைங்க வடை வச்சிருந்தாலோ முறுக்கு வச்சிருந்தாலோ காக்கா அடிச்சுட்டு போயிடும். ஆனால் அந்த காக்காட்ட இருந்து எலியாவுக்கு அப்பமும் இறைச்சி வந்துச்சு. இந்த உதவியை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்த்த பொழுது கர்த்தர் செய்தார். ஆனால் என்னைக்கு எலியாவுடைய சிந்த காக்கா மேலே வந்துச்சோ அன்னிலிருந்து அந்த காக்கா வரல. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நான் சொல்கிறத எல்லாரும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்குன்னு உதவி செய்வதற்கு நிறைய காகைகளை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். என்றைக்குமே நம்முடைய சிந்த ஆண்டவர் மேலே இருக்கணுமே தவிர காக்கா மேலே போகக்கூடாது, உதவி செய்கிற மனுஷங்க மேலே போகக்கூடாது. அதனால தான் இக்கட்டில் கர்த்தர் உதவி செய்வா, மனுஷனுடைய உதவி விருதா. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நீங்கள் கேளுங்க. நீங்கள் என்ன உதவி கேட்டாலும் அவர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஏன் தெரியுமா? மார்க்கு பத்து இருபத்தி ஏழு தான். இது மனுஷனால முடியாது, தேவனால கூடாததல்ல, தேவனால எல்லாம் கூடும். உங்கள் வாழ்க்கையில் எந்த மனுஷன் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, ஆனால் தேவனால கூடாதது அல்ல, தேவனால எல்லாம் கூடும். ஆண்டவரே, இந்த காரியத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, கேட்டு பாருங்க, நிச்சயமாக ஹெல்ப் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியை யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் உங்களிடத்திலிருந்து உதவி வரட்டும் ஆண்டவரே. எதிர்பார்த்த உதவி இவர்களுக்கு கிடைக்க பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காக கோடி கோடி ஸ்தோத்திரம். உங்க நாம மாத்திரம் மகிமைப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.